அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது 26/3/2025 மார்ச் மாதம் புதன்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 12ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:18 வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை 12:28 வரை ஏகாதசி. அதற்கு பிறகு இரவு 11:05 வரை துவாதசி. அதற்கு பிறகு திரியோதசி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:42 வரை திருவோண நட்சத்திரம். அதற்கு பிறகு அவிட்ட நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் காலையில் 6:18 வரை சித்த யோகம் இருக்குது. அதற்கு பின் நாள் முழுவதும் மரண யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று காலை 9:28 வரை சித்தம் நாம யோகம். அதற்கு பிறகு சாத்தியம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை 12:28 வரை பாலவ கரணம். அதற்கு பிறகு காலை 11:45 வரை கவலவ கரணம். அதற்கு பிறகு இரவு 11:05 வரை தைத்திலை கரணம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 12:40 வரை திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் 9:30 10:30 வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் 4:30 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:30 காலையில் 11:30 வரை இருக்குது. சாயந்தரம் 6:30 இரவு 7:30 வரை இருக்குது. ஓரைகள் பார்க்கலாம். காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை புதன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சந்திரன் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சனி ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை குரு ஓரை, காலையில் 10 மணிலேருந்து 11 மணி வரை செவ்வாய் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சூரியன் ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை சுக்கிரன் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை புதன் ஓரை, மதியம் 2 மணிலேருந்து 3 மணி வரை சந்திரன் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சனி ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை குரு ஓரை, சாயந்தரம் 5 மணிலேருந்து 6 மணி வரை செவ்வாய் ஓரை. ராகு காலம் மதியம் 12 மணிலேருந்து 1:30 வரை இருக்குது. குளிகை காலம் 10 மணி, காலையில் 10:30 மதியம் 12 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 7:30 9 மணி வரை இருக்குது. சூலம் வடக்கு திசை. வடக்கு திசை நோக்கி நீங்கள் வந்து முக்கியமான காரியத்துக்காக பயணம் போகிறவங்க வடக்கு திசை நோக்கி உங்களோட காரியங்கள் வந்து நல்லபடியாக நடக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் பால் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை வந்து நீங்கள் பரிகாரமாக குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து போகிற காரியங்கள் தடங்கள் இல்லாமல் உங்களுக்கு வந்து நடக்கும். அதே மாதிரி சந்திராஷ்டமக்காரவங்க வந்து கொஞ்சம் தயிரில் சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி அல்லது வெளியில் போகிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் அதை அந்த மாதிரி தயிரை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அப்படி சர்க்கரை போட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டு சாப்பிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து காப்பாற்றப்படுவீங்க.
இன்றைக்கி வந்து எந்த விஷயங்கள் வந்து நம்ம நல்ல இது செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கிணறு வெட்டுறதுக்கு, கிணற்று வேலைகளை பார்க்குறதுக்கு, அப்புறமா ஆறு குளங்களை வந்து நம்ம வந்து தூர் வாடுறதுக்கு, இதெல்லாம் வந்து நல்ல நாளாக இருக்குது. இது பண்ணுறதுக்கு, வழக்கு சார்ந்த பணிகளை வந்து செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. புதிய ஆடைகள் அணியிறதுக்கு சிறந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து புதன்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுறது நமக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும். நம்மளோட நினைத்த காரியங்கள் நடக்கும். இவ்வளோ தாங்க இந்த பஞ்சாங்கம். இது அனைவருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.